அடுத்த சகோதரர் கேட்டுக்கிறாங்க தஹஜுத் தொழுகையை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லவும் அதே மாதிரி தஹஜித் தொழுகையில் பித்ரி தொழுகை எப்பொழுது தொழ வேண்டும் அப்படின்னு கேட்டுருக்கிறாங்க தஹாஜித் தொழுகைங்கிறது அல்லாஹ் குரான்ல சொல்கிறான் சொல்வது பனி இஸ்ராயில ஒமினல் லேலி ஃப தஹஹஜ்ஜத் பிஹி லக் அசா அங்கே பாத் அ க ரபூ நீங்கள் நஃபிலான நிலையில் அதிகப்படியாக இருக்கும் நிலையில் தகஜு தொழுகையை இரவில் எழுந்து தொழுவீராக அல்லாஹ் சுபான ரசூசல்லா அவர்கள் கட்டளிடுகின்றான் இந்த தகஜு தொழுகை பெருமானா சல்லா அலுவலாம் அவர்களுக்கு சில அறிஞருடைய கருத்துப்படி பரலாக இருந்துச்சு ஆனால் உம்மத்துக்கு அல்லாஹ் அல்லா ரபுல்லாலமீன் அதை வந்து நஃபில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அதிகப்படியான ஒரு தொழுகையை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் அப்ப அந்த ரீதியில் நம்ம பார்க்கும் பொழுது தகஜு தொழுகை என்பது அல்லாவுக்கு மிக மிக விருப்பமான தொழுகை மிக மிக பிடித்தமான தொழுகை எந்த அளவுக்கு மக்கள் எல்லாம் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது வான் தக்கையாமுன் நியாமுன் மக்கள் எல்லாம் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது நீர் நின்று வணங்குவது அல்லாவுக்கு மிக விருப்பமானது இன்னொரு அதிசயம் வருது சொர்க்கத்தில் சேர்க்கக்கூடிய அமல்களில் ஒன்று நள்ளிரவில் மனிதர்கள் எல்லாம் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நீ மட்டும் எழுந்து நின்று வணங்குவது அல்லாஹுக்கு மிக மிக விருப்பமானது இப்படி சிறப்பு வந்து நிறைய அதிசகங்கள்ல வலியுறுத்தப்பட்டிருக்குது பெருமானா சல்லல்லாஹு அலைஹி செல்லம் அவர்களும் தகஜு தொழுகையுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதத்திலே அன்னை ஆயிஷாஹு தலானாக சொல்றாங்க பெருமானா வஸல்லம் அவர்கள் புகாரிய வருது ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் ரக்காத்துகள் வளமையாக்கி கொள்வார்கள் ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் வளமையாக்கி கொள்வார்கள் தொழாமல் இருக்கவே மாட்டாங்க அப்ப ரமலானா இருந்தாலும் சரி ரமலான் அல்லாத காலமா இருந்தாலும் சரி அந்த பதினோரு ரகாத்துவாங்க ரமலானிலும் ரமலான் காலம் ரமலான ஏன் ஸ்பெஷலா சொல்லணும் அப்படின்னு சொன்னா ரமலானுக்கு சொல்லி ஈஷாவுக்கு பிறகு ஒரு ஸ்பெஷல் துலு ரசூல்ல தொழுதாங்க ஸ்பெஷல் ரமலான்ல மட்டும் தொழுதாங்க இஷாவுக்கு பிறகு அப்ப இஷாவுக்கு பிறகு அந்த ஸ்பெஷல் துலு தொழுதனால சரி ரமலான்ல தான் இஷாவுக்கு பிறகு ஸ்பெஷலா தொழுதுறாங்களே அது தராவிங்கிற பேர்ல அப்புறம் மறுபடியும் அப்படிங்கிற சந்தேகம் வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி ரமலானில ஸ்பெஷல் தொழுகை இஷாவுக்கு பிறகு தொழுதாலும் சரி அல்லது ரமலான் அல்லாத களங்களாக இருந்தாலும் சரி பதினோரு ரக்காத்துகள் தொழுவதை பெருமானா செல்லலாஜர் வளமையாக்கி கொண்டார்கள் பதினோரு ரகாத்து தொழுதே தீர்வார்கள் அது என்ன பதினோரு ரக்காத்து எட்டு ரக்காத்து தகஜூத் மூன்று ரக்காத்து வித்துரு பதினோரு ரக்காத் இதை தண்ணி முகாரி ஷெரீஃப் ஆதாரப்பூர்வம் பதிவு வேண்டியது பெருமானா வலியுறுத்தப்பட்ட ஒரு சுனத்தாகும் சரி தகஜு தொலகை எப்ப தொழிற்கு ஏற்ற நேரம் என்ன அப்படின்னீங்கன்னா நள்ளிரவுக்கு பிறகு தகஜி தொழுகை நள்ளிரவுக்கு பிறகு தொழுவது ஏற்றமானது நள்ளிரவுக்கு பிறகுன்னு சொன்னா சில அறிஞர்களுடைய கருத்துப்படி அதாவது இரவை ஆறு பங்குகளாக போட்டு இரவை ஆறு பங்குகளாக போட்டு கடைசி ஆறாவது பங்கு அதாவது இருந்து சுபு சாதிக்கு வரை சூரியன் அதாவது சுபூ சாதிக்கு தொழில் நேரம் வருது வக்துங்கிறது ஒரு எட்டு மணிக்கு வருதுன்னு வைங்க சுபூ சாதிக்குங்கிறது உதாரணமா ஒரு அஞ்சு மணிக்கு வருதுன்னு வைங்க இப்ப இந்த எட்டு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் உள்ள டைம் ஆறு பாட்டா போயிட்டு கடைசி ஆறாவது பாட்டு தான் தஹஜி தொழுகைக்கு ஏற்ற நேரம் அதாவது உதாரணமா ஒரு இருந்து அஞ்சு மணி வரைக்கும் மூன்றையில இருந்து சுபு பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி வரைக்கும் தகஜ தொழுவான் அப்ப இது தகஜ் தொழுகைக்கு ஏற்ற நேரம் சரி தாஜ் தொழுகையில வந்து சொன்னா தூங்கி முழிச்சாதான் தகஜ தொழுவணுமா சில பேர் பாத்தீங்கன்னா நைட் டூட்டி இருக்கும் நைட் டூ பண்ணி கால் சென்டர் ஒர்க் பண்றவங்க கம்ப்யூட்டர் சாப்ட்வேர் ஒர்க் பண்றவங்க நைட் டூட்டி இருக்கும் இப்போ நைட் டியூட்டி முடிச்சிட்டு வரும்போது ஒரு மூணு மூணு மணி ஆண்டு ரெண்டரை மணி ஆயிடும் சரி வந்து அப்படியே தகஜு தோது அப்படி படுத்திடலாமா அப்புறம் சுமுக ஏஜ் தொதுக்கலாமா ஆஹ் தூங்குனா தான் தொகுணுமா அப்படின்னு சொன்னா தூங்குனா தான் தகஜு எந்த கம்பல்சரி கிடையாது தூங்கி முடிச்சுதான் தாஜ் தொழுணும் அப்படின்னு சொல்லி எந்த கம்பல்சரி கிடையாது எந்த ஆதாரமும் இல்ல சோ அதனால நீங்க தூங்காமலும் தாஜ் தொழலாம் ஆ தூங்கி முடிச்சு எழுந்திருச்சு தாஜ் தொழுவது மிகவும் ஏற்றமானது ஏன்னா அல்லாஹ் சொல்றான் அவர் ஆயத்துல தத்தஜாஃபா ஜுனோபுகம் அனில் மவாஜ் அவர்கள் தங்களுடைய விழா எலும்பை படுக்கையிலிருந்து உயர்த்தி தங்களுடைய இறைவனை வழங்குவார்கள் அப்ப படுக்கையிலிருந்து உயர்த்தி தூங்கி எழுந்துச்சு தாஜ் தொழுவது மிகவும் ஏற்றமானது படுக்கையிலிருந்து எழுதிச்சு தொழுவது ஏற்றமானது அப்படி தொழு தூங்க வாய்ப்பு இல்லை தாராளமாக தூங்காட்டாலும் பரவாயில்ல தகச்சு தொழுவலாம் சரி இந்த தாஜ எத்தனை ரக்காத்து அப்படின்னா ஹதீஸ்களை பார்க்கும்பொழுது எட்டரக்காத்து ரசோல்லா தொழில் தான் இருக்குது இந்த பெருமானா பெருமான சல்லி சொல்லாம் ரக்காத்துகளுடைய எண்ணிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட நீண்ட நீண்ட ரக்காத்துக்களா தான் மிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள் ஒருத்தர் உதாரணமாத்தான் தோளுறாரு அதே ஒரு மணன் தோளுறாரு நீண்ட ரக்காத்துகள் ஓதி நீண்ட அசுர சுராக்கள் ஓதி ருக்குல ரொம்ப நேரம் நிற்கிறாரு பத்து நிமிஷம் ருக்குலே நின்று அல்லா துணி செய்யறாரு பதினஞ்சு நிமிஷம் சஜிதாலே கடன் துணி செய்கிறாரு இப்படி ஒரு மணி தோளுறாரு ஆனா ரெண்டு ரக்கா தான் இது அல்லாவுக்கு ஏற்றமானது ரக்காத்துகளுடைய எண்ணிக்கையை விட ரக்காத்துகளுடைய குவாலிட்டி அதாவது ரொம்ப நீண்ட ரக்காத்துகளாக ரொம்ப நீண்ட சூறாக்களாக ஊதி தொழுவது மிகவும் ஏற்றமானது சரிங்க எனக்கு பெரிய பெரிய சூடாக்கள்லாம் தெரியாது நான் சின்ன சின்ன எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன சூறாக்களையே ஊதி தொழலாமா தாராளமாக தொழலாம் ரபுல் மிகவும் சந்தோஷமாக அதை கமல் செய்து கொள்வான் என்னுடைய அடியானுக்கு பெரிய சூராக்கள் தெரியாதா கூட சின்ன சூடாக்களையாக ஊதிய தொழுன்னுங்கிற ஆர்வத்தில் தொழுறானே அப்படிங்கிறவங்களோட இன்டென்ஷன் அந்த நீயத்தை ரம்புல் ஆலமீன் கமுல் செய்து அதற்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கூலி கொடுப்பான் சரி